கர்ப்பிணி பெண்கள் தாராளமாக அவங்க வந்து கோவிலுக்கு போகலாம். அப்போ ஏன் வந்து அந்த காலத்தில் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாம் கோவில்கள் பெரும்பாலான அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய கோவில்களும் சரி மற்ற கோவில்களும் சரி அந்த போக்குவரத்து வசதி இல்லாமல் தான் இருக்கும். கண்டிப்பாக நீண்ட தூரம் நடந்து செல்ல வேண்டி இருக்கும். அல்லது குலதெய்வ கோவில்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காடுகளுக்கு நடுவில் தான் இருக்கும். அங்கும் வந்து சரிவர பாதை கூட இருக்காது. அப்போ அவங்க நடந்து செல்லணும், இல்லைன்னா அந்த மாட்டு வண்டி இந்த மாதிரியான அந்த ம முறையில் தான் அவங்க கோவிலுக்கு போக வேண்டி வரும். இந்த மாதிரி போனால் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படும், ஏதாவது வலி வந்து ஏற்படும், சிரமங்கள் பல்வேறு சிரமங்கள் வந்து ஏற்படும். அதை மனதில் வச்சு தான் அந்த காலத்துலேருந்து நமது முன்னோர்கள் நமது பாட்டிமார்கள் வந்து கர்ப்பிணி பெண்கள் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறமா கோவில்களுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொன்னது. அது மட்டும் இல்லாமல் அந்த சாலைகள் வந்து சீரற்று குண்டும் குழியுமாக இருப்பதனாலும் குன்றுகளிலும் மலையிலும் அந்த காலத்தில் பர பெரும்பாலான கோவில்கள் அமைந்திருப்பதனாலும் அந்த மாதிரி அவங்க வந்து சொன்னாங்க.